வணக்கம் ஜி.
வணக்கம் சார். வணக்கம் சார். சொல்லுங்க.
இந்த பகல்காம் அந்த இடத்துல நடந்த, காஷ்மீர்ல நடந்த அந்த பயங்கரவாதிகளோட துப்பாக்கி சூடு, கொலை, 28 நபர்கள் வந்து கொல்லப்பட்டு இருக்கின்றனர். இந்த சம்பவத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இது ஒரு மிக கோழைத்தனமான தாக்குதலா நான் பார்க்கிறேன். ஆண்மையற்றவர்களின் செயலா நான் பார்க்கிறேன். இதை வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்களாக தேடி பிடித்து நீ சுன்னத் செஞ்சிருக்கியா இல்லையா, நீ குர்ஆன்ல இருந்து 4 வாசகத்தை சொல்லுன்னு சொல்லி சுன்னத் செய்யப்பட்டிருக்கிறார்களா என்று பார்த்து அதன் அடிப்படையில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை மட்டும் தேடி பிடித்து கொலை செய்திருக்கிறார்கள். இதை விட ஒரு மிக மோசமான, மிக தரம் தாழ்ந்த ஆண்மையற்ற செயல் இந்த உலகத்திலே கிடையாது. இதை மதம் சார்ந்து பார்க்கக்கூடாது, இதை ஒரு மதத்தின் மீது திணிக்கக்கூடாதுன்னு சில புல்லுருவிகள் இங்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மத அடிப்படையில் மட்டுமே இந்த தீவிரவாத செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அசீர் முனீர் என்கின்ற பாகிஸ்தானுடைய இராணுவத்தினுடைய தளபதி ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஒரு என்ஆர்ஐ, பாகிஸ்தான் என்ஆர்ஐக்களோட மீட்டிங் நடத்துறான். அந்த மீட்டிங்ல இந்துக்களோடையும் இந்தியாவோடும் நம்ம வாழ முடியாது, இந்துக்களை எதிர்ப்பதுதான் நமது நாட்டினுடைய லட்சியம், இன்னும் 10 போர் செய்தாவது காஷ்மீரை மீட்க வேண்டும் அப்படின்னு என்ஆர்ஐக்கு மத்தியில பேசுறான். அடுத்த 20 நாள்ல இப்படிப்பட்ட ஒரு மதம் சார்ந்த தாக்குதல் நடத்தப்படுது. டேய், உனக்கு சண்டை யாரோட? இந்திய அரசாங்கத்தோட. இந்திய அரசாங்கத்தோடைய ஆட்கள் யாரு? ராணுவம். நீங்கெல்லாம் ஆம்பளையா இருந்தா தீவிரவாத நாய்கள், ஆம்பளையாக இருந்தால் நீங்கள் இந்திய ராணுவத்தோடு போரிட வேண்டும். அப்பாவி பொதுமக்களை மதம் பார்த்து கொலை செய்வது என்பது ஆண்மையற்ற செயலா நான் பார்க்கிறேன் சார். ஆண்மையற்ற செயல். அதற்கு இந்திய அரசாங்கம் ஒரு அணுகுண்டை வீசி இருக்கிறது பாகிஸ்தான் மீது. சிந்து நதி என்பதுதான் பாகிஸ்தானுடைய வாழ்வாதாரம். சிந்து நதி இல்லை என்றால், சிந்து நதியின் தண்ணீர் இல்லை என்றால் அங்கு குடிக்க தண்ணீர் கிடைக்காது, அங்கு விவசாயம் செய்ய தண்ணீர் கிடைக்காது, மின்சாரம் உற்பத்தி செய்ய தண்ணீர் கிடைக்காது. அந்த ஆயுதத்தை எடுத்து வீசி இருக்கிறது நரேந்திர மோடி தலைமையிலான அரசு. இதன் மூலமாக பாகிஸ்தான் நிர்மூலமாகும் என்பது எனது கருத்து.
அதான் ஜி, இப்போ அந்த சம்பவம்
பாகிஸ்தானுடைய தண்ணீர் குடிநீர் தேவையை 100% பூர்த்தி செய்வது சிந்து நதி தான். பாகிஸ்தானோட 40% மின்சார தேவையை பூர்த்தி செய்வது இந்த சிந்து நதியிலிருந்து கிடைக்கக்கூடிய நீரை வைத்து தயாரிக்கக்கூடிய நீர் மின்சாரம் தான். விவசாயத்துக்கு தேவையான 80% தண்ணீரை கொடுப்பது இந்த சிந்து மாகாணத்தினுடைய சிந்து நதி மட்டும்தான். அந்த நதி தண்ணீரை இனி தரப்போவதில்லை என்று தற்காலிகமாக இந்திய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. அதை நிரந்தரமாக நிறுத்த வேண்டும். அங்கு தண்ணி குடிக்காம, இந்த கோடை காலத்துல தண்ணி கிடைக்காம ஒவ்வொரு பாகிஸ்தானும் பாகிஸ்தான் ராணுவத்தினர் மீது கோபம் கொண்டு பாகிஸ்தானில் உள்நாட்டு கலவரம் பெருமளவில் மூண்டு அங்கு மிகப்பெரிய பிரச்சனை உருவாகி பாகிஸ்தான் நிர்மூலமாகணும். பாகிஸ்தானை நிர்மூலமாக்காமல், பாகிஸ்தானை அழித்தொழிக்காமல் தீவிரவாதத்தை காஷ்மீர் பள்ளத்தாக்கில் அழித்தொழிப்பது சாத்தியமே இல்லை.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை வந்து உடனடியாக மீட்கணும், பாகிஸ்தான் அந்த மாதிரியான மக்களோட கோரிக்கைகள் இருக்கு. மத்திய அரசோட நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்குது? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அததான் சின்னசாமி சார் சொல்றேன். நேற்று நைட்டு ஒரு அணுகுண்டை போட்டிருக்காங்க பாகிஸ்தான்ல. ஒரு அணுகுண்டை பாகிஸ்தான் மீது இந்தியா வீசி இருந்தால் கூட இவ்வளவு பெரிய பாதிப்பை பாகிஸ்தான் எதிர்கொள்ளுமா என்பது சந்தேகம்தான். அதை விட மிகப்பெரிய அணு ஆயுதத்தை பாகிஸ்தான் மீது பிரம்மாஸ்திரத்தை வீசி இருக்கிறது மோடி தலைமையிலான அரசு. சிந்து நதி இல்லை என்றால், சிந்து நதியின் தண்ணீர் இல்லை என்றால் பாகிஸ்தான் மக்கள் தாகம் தீர்க்க கூட அல்லாடுவார்கள். ஏற்கனவே அங்கு விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு 1 கிலோ கோதுமைக்கும் 2 ரொட்டுத்தண்டுக்கும் 4 சப்பாத்திக்கும் கொலை செய்யக்கூடிய அளவுக்கு பாகிஸ்தானுடைய உணவு பற்றாக்குறை நிலவுகிறது. இதுல இப்ப பாகிஸ்தானுக்கு தண்ணியும் கிடைக்காதுன்னா உற்பத்தி செய்யக்கூடிய கொஞ்சம் நஞ்சம் கோதுமையும் அங்க உற்பத்தி ஆகாது, அரிசி உற்பத்தி ஆகாது. இவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்றுமதிக்கு கை கொடுக்கக்கூடியது பாசுமதி ரைஸ் தான். அந்த பாசுமதி ரைஸை அவங்களால் உற்பத்தி செய்ய முடியாது. விவசாயம் அழித்தொழிக்கப்படும். அங்கு உள்ள மக்களுக்கு குடிக்க தண்ணி கிடைக்காது, மின்சாரம் இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பாகிஸ்தானில் உருவாக்கி இருக்கிறது. இது மிகப்பெரிய பிரம்மாஸ்திரம். இந்த பிரம்மாஸ்திரத்தில் பாகிஸ்தான் நிர்மூலமாக்கப்படும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இதுக்கு உலக நாடுகள் மனிதாபிமான அடிப்படையில் தண்ணீர் கொடுங்கள் என்று நம்மள்ட்ட பஞ்சாயத்துக்கு வருவாங்க. அப்ப அந்த பஞ்சாயத்துல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை விட்டு கொடுத்தால் நாங்கள் இதற்காக சிந்திக்கிறோம் என்று முடிவு செய்து இதன் மூலம் கத்தியின்றி, ரத்தமின்றி, குண்டு இன்றி, வெடிப்பு இன்றி, தீவிரவாதமின்றி, இராணுவ நடவடிக்கை இன்றி ஒரு நதி நீரை தடுத்து நிறுத்தி அதன் மூலம் பாகிஸ்தானுக்கு பாடம் கற்பித்து அதன் அடிப்படையில் நாம் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்க முடியும் என்று நான் நம்புகிறேன். இதை மோடி அரசாங்கம் நிச்சயமாக செய்யும் என்று நான் பரிபூர்ணமாக நம்புறேன்.
எல்லை பகுதிகள் வந்து மூடப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானியர்களுக்கு விசா வந்து இங்க தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் உடனே 48 மணி நேரத்துல வெளியேறும்.
நேத்தி ஒரு வீடியோ பார்த்தேன். கிட்டத்தட்ட இந்தியா முழுமைக்கும் 1 லட்சம் பாகிஸ்தானிகள் அபிஷியலா எம்ப்ளாய்மெண்ட் விசாவில வந்து இங்க வேலை செஞ்சிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட 30,000க்கு மேற்பட்ட மாணவர்கள் ஸ்டூடெண்ட் விசாவில வந்து இங்க படிச்சுக்கிட்டு இருக்கான். அத்தனை பேரையும் வெளியே போக சொல்லி உத்தரவு போட்டு இந்திய அரசாங்கம். அத்தனை பேரும் உள்ள போன அவருடைய கோபங்கள் அனைத்தும் ஆளும் பாகிஸ்தான் அரசு மீதும் பாகிஸ்தான் அரசை ஆட்டி வைக்கக்கூடிய இராணுவத்தின் மீதும் திரும்பும். ஏற்கனவே பலுசிஸ்தான் அங்க மிகப்பெரிய பலுசிஸ்தானில் மிகப்பெரிய கலவரம் உண்டு. பலுசிஸ்தான் ஆர்மி, பலுசிஸ்தான் போராட்ட குழுவின் ஆர்மி அங்கு மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுத்து ஒரு 15-20 மாவட்டங்களை தன்வசப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானிலிருந்து உள்ள அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிருந்து இந்தியாவும் அடிக்கிறப்ப 4 திக்காலில் இருந்து பாகிஸ்தான் தாக்கப்படும் பொழுது பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு இருக்காது, இருக்கக்கூடாது. பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு இருப்பது இந்த உலகத்திற்கே கேடு. ஏனென்றால் தீவிரவாதிகளை உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகளை வைத்து தீவிரவாதிகளை உற்பத்தி செய்து உலகம் முழுவதும் தீவிரவாதத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறது பாகிஸ்தான். உலகில் எந்த தீவிரவாத செயல் நடந்தாலும் அந்த தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய நாடாக பாகிஸ்தான் விளங்குகிறது. எனவே பாகிஸ்தான் என்ற ஒரு நாட்டை நிர்மூலமாக்கி அதை பாலைவனமாக்குவதற்கான அத்தனை வேலைகளையும் இந்தியா முன்னெடுக்க வேண்டும் என்று நான் மனப்பூர்வமாக ஆசைப்படுறேன்.
இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, அவங்க வந்து நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர்ன்றதை நிரூபிக்கிறதுக்காக விதமாக ஆதார் கார்டு கேட்டது, அவங்களோட பேண்ட கழட்டி காட்ட சொன்னது, இந்த மாதிரியான செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து இங்க தமிழகத்தில் உள்ள சில சினிமா நபர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இதை மத ரீதியா நீங்க வந்து திசை திருப்ப கூடாது, அந்த மாதிரியான எதிர்ப்புகள், அதாவது வந்து இறந்தவர்களுக்கான எந்த ஒரு இதையும் தெரிவிக்காம, சுட்டவர்களை கண்டிக்காம, பயங்கரவாதிகளை கண்டிக்காம இதை வந்து திசை திருப்பாதீர்கள் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் பதிவிடுறதா நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அவங்க மதம் சார்ந்து சுட்டிருக்காங்க. மதம் சார்ந்து மனிதர்களை அடையாளப்படுத்தி நான் முஸ்லிம்ஸ் தெரிஞ்சவங்களை மட்டும்தான் சுட்டிருக்காங்க. அப்ப இதை மத ரீதியான பிரச்சனையாக பார்க்காமல் இதை தீவிரவாதத்தோடு மட்டும் சம்பந்தப்படுத்தி பார்ப்பது அயோக்கியத்தனம் நான் பார்க்கிறேன். அவர்கள் இஸ்லாத்தின் பெயரை சொல்லிதான், இஸ்லாத்தின் அடிப்படையில் தான் இஸ்லாமிய அல்லாதவர்களை கொன்றிருக்கிறார்கள். அதற்கு சில அல்ல கைகள் வந்து ஒரு இஸ்லாமியரும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த இஸ்லாமியர் சுற்றுலா சென்ற இஸ்லாமியர் கிடையாது. அந்த இஸ்லாமியர் அதே பகுதியை சேர்ந்த குதிரை வைத்து அந்த குதிரை மீது டூரிஸ்டுகளை அழைச்சிக்கிட்டு போய் சுற்றுலா காமிக்கக்கூடிய அந்த பள்ளத்தாக்கை சேர்ந்த அந்த எந்த பகுதியில் வந்து பல்காமில் வந்து தாக்குதல் நடந்த அந்த பகுதியை சேர்ந்த ஒருவர் தீவிரவாதியிடமிருந்து ஒரு AK-47 பிடுங்கிக் கொண்டு எனது கஸ்டமரை நீ ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு எதிர்த்து நின்றதால் அந்த காஷ்மீரை சேர்ந்த அந்த பள்ளத்தாக்கு பகுதியை சார்ந்த அந்த இஸ்லாமியர் படுகொலை செய்யப்பட்டார். அவர் டூரிஸ்ட் போன இஸ்லாமியர் அல்ல. இது இஸ்லாம் சார்ந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை, இஸ்லாம் சார்ந்து எடுக்கப்பட்ட தீவிரவாத தொடுக்கப்பட்ட தீவிரவாத தாக்குதல். இது இஸ்லாமிய தீவிரவாத தாக்குதல் என்று அடையாளப்படுத்த வேண்டும். இந்திய இஸ்லாமியர்களுக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. இந்திய இஸ்லாமியர்களும் நாங்கள் மாமன் மச்சானாக அண்ணன் தம்பியாக பழகி கொண்டிருக்கிறோம். இந்திய இஸ்லாமியர்களை இந்த பிரச்சனையவும் இஸ்லாமிய தீவிரவாதத்தையும் இந்திய இஸ்லாமியர்களை கோர்த்துவிட்டு இந்திய இஸ்லாமியர்களை கேவலப்படுத்தக்கூடிய செயல்கள் தான் இது போன்றவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய இஸ்லாமியர்கள் வேறு, இந்தியாவில் தாக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாதம் என்பது வேறு. இது எந்த கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்சா அதை ஒரு இஸ்லாமிய செஞ்சா அவன் இஸ்லாமியன் தான் சொன்னா இவங்களுக்கு பொத்துக்கிட்டு. ஃபர்ஸ்ட் சிலிண்டர் குண்டு வெடிக்கணும் போலீஸ் என்னைய வந்து விசாரிக்குது. இன்னைய வரைக்கும் அந்த தீவிரவாத தாக்குதல்னு சொல்லவே இல்லை தமிழக அரசாங்கம். ஸோ இவங்க இஸ்லாமிய கோவை பாசா வந்து செத்து போனதுக்கு 2 லட்சம் பேர் கோயம்புத்தூர்ல திரள்றான்.
நீ கோவை பாஷா யாரு? பாஷான்னா முஸ்லீம் தானே, அவன் தீவிரவாத செயலில் ஈடுபட்டு கன்விக்ட் ஆனவன் தானே. உச்ச நீதிமன்றமே பலமுறை உள்ள கருணை மனுவை நிராகரிச்சது இல்ல. அப்ப அவன் தீவிரவாதி தானே. அந்த தீவிரவாதிகள் சடங்கு சம்பிரதாயத்துல போய் சாவுல போய் கலந்துகிட்ட அத்தனை பேர் தீவிரவாதி தானே. அவனை பாஷாவை இஸ்லாமியன் அடையாளப்படுத்தாம அவனை என்ன புத்திஸ்ட் அடையாளப்படுத்த முடியுமா? அவனை ஹிந்துன்னு அடையாளப்படுத்த முடியுமா? அவனை கிறிஸ்தவன் அடையாளப்படுத்த முடியுமா? நாளைக்கு கோயம்புத்தூர் நடந்த இந்த குண்டுவெடிப்பு சம்பந்தமாக ஒரு திரைப்படம் எடுத்தால் அந்த பாஷா கேரக்டர் காட்டுறப்ப இஸ்லாமியனதான் காட்ட முடியும். அந்த பாஷா 5 பேரை தொழுகிறாங்கிறது போலதான் காட்ட முடியும். இன்னைக்கு நடந்த அந்த பல்காம் தாக்குதல் குறித்து ஒரு திரைப்படம் எடுத்தால் அந்த வந்த தீவிரவாதிகள் இஸ்லாமியர்கள் என்றுதான் அறிவு காட்ட முடியும். இது இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா? இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிராக இது ஒரு வார்த்தை பேசப்படுகிறதா? இந்திய இஸ்லாமியர்கள் வேற, அவர்கள் அமைதியான வாழ்க்கையை விரும்பி நாடு பிரிக்கப்பட்ட பொழுது நீங்கள் பாகிஸ்தானுக்கே சென்று விடலாம் என்று ஒரு ஆப்ஷன் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொழுதும் எனது தேசம் இந்தியா என்று இந்தியாவிலேயே தங்கிவிட்ட இந்த இஸ்லாமியர்கள் நமது சகோதரர்கள். இந்திய இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமிய தீவிரவாதத்திற்கும் தொடர்பு இல்லை. இஸ்லாமிய தீவிரவாதிகள் தொடர்புடையவர்களுக்கு தொடர்பு கொண்டவர்களை நாங்கள் தீவிரவாதி என்கின்றோம். பாட்ஷாவின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்ட ஒவ்வொருத்தரையும் தீவிரவாதி என்கின்றோம்.
இதே காங்கிரஸ் ஆட்சியில இது மாதிரி சம்பவம் நடக்குதுன்னா நாங்க கருணை அடிப்படையில வந்து மன்னிச்சு விட்டுட்டோம் அப்படிம்பாங்க. ஆனா பாஜக அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறது. amitsha இரவோடு இரவாக அந்த சம்பவ இடத்துக்கே போறாரு. Modi அவர்கள் வெளிநாட்டுல இருந்து ஒரே நாள்ல சவுதி அரேபியா சென்றிருந்தவர் ஒரே நாள்ல திரும்பி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பல அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. உலக நாட்டு தலைவர்கள்லாம் அமெரிக்க அதிபர் வந்து இந்தியாவுக்கு துணை நிற்கிறதா சொல்லியிருக்காரு. ரஷ்ய அதிபர் வந்து இந்தியாவுடன் துணை நிற்பதாக சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு இந்திய தேசத்தை, இந்திய மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள், இந்திய தேசியத்தை போற்றி புகழக்கூடியவர்கள், இந்திய மக்கள் மீது அன்பும் பரிவும் கொண்ட இந்திய மக்களின் ஊழியர்களாக தங்களை நினைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தால் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை நாம் பார்க்க முடியும். ஆனால் ஓட்டு வங்கிக்காகவும் நாட்டை சுரண்டுவதற்காகவும் நாட்டை கொள்ளையடிப்பதற்காகவும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் இருப்பார்களே ஆனால், நீங்கள் தாஜ் கோரமண்டல் பாம்பேயில் நடந்த தொடர் குண்டுவெடிப்புக்கு காங்கிரஸ் கட்சி என்ன செய்ததோ அதையே தான் இந்த ஆட்சியாளர்களும் செய்திருப்பார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களோ, திரு நரேந்திர Modi அவர்களோ, திரு amitsha அவர்களோ இந்த நாட்டின் மீதும் நாட்டு மக்களின் மீதும் மிகப்பெரிய அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கக்கூடியவர்கள். ஆதலால் தான் இப்படிப்பட்ட தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். இந்த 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 ஆட்சி, பாரதிய ஜனதா தலைமையிலான ஆட்சி இன்னும் 100 ஆண்டுகளுக்கு இந்த பாரத தேசத்தில் இருந்தாலே ஒழிய பாரத தேசத்தை மீட்டெடுக்க முடியாது என்பதை இந்திய மக்கள் உணர்ந்துதான் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமர்த்தி இருக்கிறார்கள். நான்காவது முறையில் பிரதமர் நரேந்திர Modi தலைமையில் ஆட்சி அமையும் 2029. ஆனா ஏன் இதெல்லாம் நடக்குது?
அவங்க இந்தியாவை தாய் மண்ணாக நேசித்து இந்தியாவின் ஒரு பிடி மண்ணை கூட யாரும் எடுத்துவிடக் கூடாது, உரிமை கொண்டாடிவிடக் கூடாது என்பதற்காக மிக தீவிரமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய மக்கள் 28 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு விளைவாக 2 கோடி பேரை பாகிஸ்தானில் அழிக்க வேண்டிய சூழ்நிலையை எடுத்திருக்கிறார்கள். இதுதான் ராஜதந்திர நடவடிக்கை, இதுதான் ராஜாங்க ரீதியான நடவடிக்கை. இப்படிப்பட்ட நடவடிக்கை தான் தேவை. நம்ம 128 பேர் பாம்பேல செத்து போனா, அனாதையா செத்து போயிட்டான், அதற்கு எதிர்வினையே காங்கிரஸ் ஆற்றவில்லை. ஆனால் 28 பேர் இறந்து போயிருக்கிறார்கள். எதிர்வினை ஆற்றப்படும், மிகப்பெரிய தாக்குதல் பாகிஸ்தான் மீது நடத்தப்படும். அது ஆயுதம் கொண்டோ ஏவுகணை கொண்டோ ஒரு போர் புரிந்தோ அல்ல, சிந்து நதியின் மீது வைக்க ஒப்பந்தத்தை கை வைத்ததன் மூலம் மிகப்பெரிய தாக்குதலை இந்தியா தொடுத்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் தேசப்பற்று மிக்க இந்த தேசத்தின் குழந்தைகள் ஆட்சி கட்டில் இருப்பதால் தான் இப்படிப்பட்ட மிகச்சிறந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக நான் பார்க்கிறேன்.
பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.